வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை அருகே ஒரு கிராமத்தைச் சேர்ந்த எட்டு வயது சிறுமி வலிப்பு நோயால் தினமும் பத்து முறை கீழே விழுந்து அடிபட்டு வந்தார். அதனால் அந்த சிறுமியின் எல்லா செயல்பாடுகளும் பாதிக்கப்பட்டன. சிறுமியின் மூளையின் இடது பகுதியிலிருந்து வலது பகுதிக்கு தேவையற்ற வகையில் நரம்புகளின் துடிப்பு அதிகமாக ஏற்படுவதை அப்பல்லோ மருத்துவர்கள் கண்டுபிடித்தனர். இதையடுத்து மூளை நரம்பியல் நிபுணர்கள் மீனாட்சி சுந்தரம், ஷியாம், மயக்கவியல் நிபுணர் டாக்டர் நிஷா தலைமையிலான குழுவினர் சிறுமிக்கு கார்லெஸ் காலாஸ்டோமி என்ற சிக்கலான ஆறு மணி நேர அறுவை சிகிச்சை செய்தனர். சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்து சிறுமி குணமடைந்தார்.
அதாவது பன்னிரெண்டு வயதுங்க பன்னிரெண்டு வருடமா அது அது அனுபவித்து வந்த அத்தனை சிம்டம்ஸ்ல இருந்து அது கம்ப்ளீட் முழு முழுமையாக விடுபட்டு இப்போ அது வந்து ஒரு நார்மலா இருக்காங்க. அதை சர்ஜரி ட்ரீட் பண்ண டாக்டர் எஸ் எம் எஸ் என் கூட இருக்காங்க, கார்த்திக், சுரேஷ் எல்லாரும் இருக்காங்க. அதை சர்ஜரி பண்ண டாக்டர் ஷியாம் இருக்காங்க. அந்த சர்ஜரி எப்படி பண்ணாங்க என்னங்கிறத வந்து டாக்டர் ஷியாம் சொல்லுவாங்க.
வணக்கம்ங்க. இந்த குழந்தை வந்து சார் சொன்ன மாதிரி வந்து ட்ரக் ரெசிஸ்டன்ட் எபிலெப்சின்னு சொல்லுவோம். அதாவது மருந்துகள் கொடுத்து குணம் குணம் அடையாத ஒரு ஒரு கண்டிஷன்ல இருந்தப்ப தான் நம்ம இந்த சர்ஜரி பிளான் பண்றோம். இந்த சர்ஜரியில வந்து மூளையை ரெண்டா பிரிச்சிருவோம். ரைட் ஹாஃப் ஆஃப் the பிரெயினையும் left half of the பிரெயினையும் வந்து ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி இதை வந்து நம்ம இந்த ஃபிட்ஸ் வர்றதை வந்து டோட்டலா நிறுத்திடுவோம். இதுக்கு முக்கியமா வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற இடம் வேணும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல டீம் ஒர்க் வேணும். ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து ஒரு ஹை அண்ட் மைக்ரோஸ்கோப் வேணும். முக்கியமாக வந்து இந்த இந்த சர்ஜரியை வந்து நம்மளால ஆர்டினரியாக கண் மூலமாக பண்ண முடியாது. இது வந்து ஒரு மைக்ரோஸ்கோப் மூலமாக தான் பண்ண முடியும். அந்த மைக்ரோஸ்கோப் ப்ளஸ் அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான மருந்துகள், மயக்கம் கொடுக்க வேண்டிய திறன், அதுக்குண்டான ஸ்பெஷலிஸ்ட் நியூரோ அனஸ்தட்டிஸ்ட், அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு கிரிட்டிக்கல் கேர் ஏரியா நம்மளுக்கு வேணும். ஐசியூ, அதுக்குண்டான ஐசியூ ஸ்பெஷல் ஸ்பெஷலைசேஷன்ஸ், இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு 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 எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற ஒரு இடத்துல தான் இதை இந்த மாதிரி ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு சர்ஜரியை நம்ம வந்து பண்ணி முடிக்க முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்க முடியும். இப்போதைக்கு இந்த குழந்தைங்களுக்கு வந்து சுத்தமாக ஃபிட்ஸே இல்லாமல் லைஃப் வந்து நார்மலாக லீட் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த பர்டிகுலர் சர்ஜரி வந்து தென் தமிழகத்துல முதல் முறையா பண்ணியிருக்கோம். இதுக்கு முதல்ல இந்த டைப் ஆஃப் சர்ஜரிஸ் அப்கோர்ஸ் நம்ம அந்த எபிலெப்சி சர்ஜரிங்கிறது ரெகுலரா பண்ணிட்டு இருந்தா கூட இந்த பர்டிகுலர் சர்ஜரி வந்து தென் தமிழகத்துல முதல் முறையா பண்ணியிருக்கோம்.
இதை
அது ஒரு உண்மையிலுமே ஒரு குறிப்பிட குறிப்பிடத்தக்க ஒரு மைல்கல் சொல்லலாம்.
இதை.
காக்கை வலிப்புத்தான் மருவாகி காக்கா வலிப்புன்னு வந்துருச்சு. காக்காய்க்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இது வந்து ஒரு நாங்க நான் படிச்சுட்டு உள்ள வந்த போது ஒரு மருத்துவ நோயாக மாத்திரம் நான் அணுகினோம். இப்பொழுது தெரியுது ஒரு சமுதாய நோய் அது. ஏன்னா சில சிக்கல்கள், பல சிக்கல்கள் உள்ளன. இப்போ இது என்னங்கிறதையும் ஒரு ஒரு சுருக்கமா சொல்றதானா, இந்த ரூம்ல பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு லைட் எரியுது அல்லது ஒரு ஃபேன் சுத்துது. அந்த ஃபேன் சுத்துறதுக்கு என்ன காரணம்? ஒரு மின் விசிறி போய் நீங்க தட்டுறீங்க, ஒரு சுவிட்சை தட்டுறீங்க, அதுல இருந்து ஒரு மின்சாரம் வருது, அந்த பிளேடை வந்து சுத்த வைக்குது. இதானே நடக்குது. நம்முடைய மூளையில வரக்கூடிய மின்சாரம் தான் உங்க கை கால்கள்லாம் இயக்கி உங்களுக்கு அசையுது. இது நீங்க சுவிட்ச் போடும் போதுதான் அந்த ஃபேன் சுத்தணும், சரிதானே?
இந்த மாதிரி நமக்கு தேவை, இந்த மைக்கை பிடிக்கணும்னா எனக்கு கைக்கு மின்சாரம் வந்து இப்ப பிடிக்கிறேன் நான். தேவையில்லாத சமயத்துல வரக்கூடிய மின்சாரம் தான் ஃபிட்ஸ். அதாவது ஒன்றும் காரணமே கிடையாது, கை வெட்டுது, கையில வரலாம், அந்த நரம்புகள் காலில் இருக்கக்கூடிய கால்கள்ல இருந்து வரலாம், உடம்பு பூரா வரும்போது முழுக்க முழுக்க வெட்டலாம். இதுதான் பேசிக்கா சொன்னா அது ஃபிட்ஸ். அதுக்கு உண்டான காரணிகள் நம்ம சுரேஷ் சார் சொன்னார். சில சமயம் தலையில அடிபட்டு வரலாம், கத்தி இருந்து வரலாம், கிருமிகள் இருந்து வரலாம். ஆனா பெரும்பாலான ஃபிட்ஸ் வியாதிகளுக்கு காரணம் இருக்கிறது இல்லை.
ஸோ எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலீஃப் வரணும்னு கிடையாது. பட் அவங்க குவாலிட்டி ஆஃப் லைஃப் கண்டிப்பா இம்ப்ரூவ். இவங்க சொல்றாங்க அவங்களால ஒரு நிம்மதியா சமைச்சது கூட கிடையாது, நிம்மதியா சாப்பிட்டது கூட கிடையாது, குழந்தைய வந்து கட்டி போட்டு வச்சுதான் சாப்பிட முடியும் அப்படிங்கிறாங்க. இதுலலாம் இப்ப கண்டிப்பா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப்ல எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு, அவங்க கேர்டேக்கர்ஸோட குவாலிட்டியும் சரி, பேஷண்டோட குவாலிட்டி ஆஃப் லைஃபும் சரி, எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு தெரியும். ஸோ அது வந்து டார்கெட் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்ஸ் இனிமே வராம அவங்கள பாத்துக்கணும், அதுக்கு ஒரு சர்ஜரி பண்ணுங்கிறது டார்கெட் கிடையாது. பெருமளவு குறைக்கணும், ஜீரோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்ஸ்னா ரொம்ப சந்தோஷம். இல்ல செவன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் குறைஞ்சாலுமே அது ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட். அது நம்மளுக்கு தெரியாது, கேர்டேக்கர்கிட்ட கேட்டா தெரியும், அந்த ஃபிட்ஸ் பேஷண்ட்ஸ் கிட்ட கேட்டா தெரியும்.
இந்திய சுதந்திர விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்த தியாகிகளுள் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியை அடுத்த தில்லையாடி வள்ளியம்மையும் ஒருவர். காந்தியால் நினைவு கூறப்பட்ட தில்லையாடி வள்ளியம்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரியில் இறந்தார். தில்லையாடி வள்ளியம்மையின் நூற்றி பத்தாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு தில்லையாடியில் அமைந்துள்ள வள்ளியம்மை நினைவு மணிமண்டபத்தில் உள்ள அவரது சிலைக்கு மயிலாடுதுறை கலெக்டர் மகாபாரதி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் தில்லையாடி வள்ளியம்மை சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு மேல்மா சிப்காட் விவகாரத்தில் விவசாயிகளை விவசாயிகளே இல்லை என்று சட்டசபையில் பொய் கூறிய அமைச்சர் ஏ வ வேலு பதவி விலக வேண்டும். மேல்மா சிப்காட் திட்டத்தை திரும்ப பெறவும் முதல்வரை சந்திக்க சென்ற விவசாயிகளை போலீசார் தடுத்தனர். இதனை கண்டித்து விவசாயிகள் இருபதாம் தேதி முதல் உண்ணாவிரதம் நடத்தி வருகின்றனர். இன்று அதிகாலை உண்ணாவிரத பந்தலில் தூங்கிக் கொண்டிருந்த தேவன், மாசிலாமணி, ராஜா உள்ளிட்ட ஏழு விவசாயிகளுக்கு முதலுதவி அளிப்பதாக கூறி போலீசார் வலுக்கட்டாயமாக திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். தங்களின் உண்ணாவிரதத்தை ஒடுக்க வேண்டும் என்ற நோக்கில் உண்ணாவிரத பந்தலின் அருகே வந்தவாசி, சேத்துப்பட்டு பகுதி மருத்துவமனைகள் இருந்தும் அங்கு அழைத்து செல்லாமல் எண்பது கிலோமீட்டர் தூரமுள்ள திருவண்ணாமலைக்கு போலீசார் தங்களை வலுக்கட்டாயமாக அழைத்து வந்துள்ளதாகவும் மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்ட விவசாயிகள் குற்றம் சாட்டினர்.
என்ன என்ன பிரச்சனை, எதுக்காக வந்திருக்கீங்க?
மேல்மா சிப்காட் இது ஏவா வேல் என்ற ஒரு சட்டசபையில பொய்யான வாக்குறுதிகளை விவசாயிகளே இல்லைன்னு வாக்குறுதி அளித்து சொன்னாரு. அதை கண்டிச்சு நாங்க வந்து சென்னை நோக்கி கிளம்புனோம். அதை வந்து காவல்துறை எங்களை தடுத்து நிறுத்திச்சு மூணு நாள். அதனால நாங்க அதை கண்டிச்சு நாங்கள் உண்ணாவிரதம் உட்காந்தோம். உண்ணாவிரதம் வந்து இப்ப வந்து இரவோடு இரவாக எங்களை மூணாவது நாள் இருக்க விட்டாத எங்களை தூக்கின்னு வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றேன்னு தூக்கின்னு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் எய்டு வந்து வந்தவாசி இருக்குது, சேட்பட்டு இருக்குது, போலூர் இருக்குது, திருவண்ணாமலைக்கு எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் தூக்கி பண்ணா தூக்கின்னு வராங்க. எண்பது கிலோமீட்டர் வாங்கி தூக்கின்னு வராங்க. ரொம்ப சோதனை இருக்குது. எங்களுக்கு எண்பது கிலோமீட்டர் தூக்கின்னு வராங்க. இது அடி வழி வழி வா வா கிட்ட. ஒரு நாள் உடம்பு முடியாம போச்சு, வாமிட் எடுத்துருக்காரு.
எங்களை சுத்தி அதுவும் ஷார்ட்கட் வர்ற வழியெல்லாம் விட்டுட்டு சுத்தி சுத்தி இட்டுன்னு வராங்க.
சுத்தி சுத்தி வராங்க.
துரிஞ்சாபுரம் அந்த வழியெல்லாம் போயிட்டு வர்றது, சேத்பட்டுல இருந்து வந்தாசி வர்றதுக்கு
இவ்வளவு தூரம் தூக்கி வராங்க. மூணு தட்டுல எங்களை கஷ்ட கஷ்டம் ஏற்றின்னு வராங்க. ஒரு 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 ஆம்புலன்ஸ்லயும் மூணு பேர் மூணு பேர் ஏற்றிட்டு வராங்க.
மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்காங்க?
மொத்தம் ஏழு ஏழு பேர்
ஏழு பேருங்க.
அடிச்சு தூக்கி வந்தாங்க எங்களை. அடிச்சு அமுக்கி தூக்கி
தூக்கி போட்டு ஏற்றிட்டு வந்தாங்க அங்க இருந்து எங்களை. துண்டு கட்ட காலு ஆள் ஒரு பக்கம் கை பிடிச்சி தூக்கின்னு வந்தாங்க.
நீங்க எல்லாரும் உண்ணாவிரதத்துல
உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் ஐயா.
மணிக்கு வண்டியில ஏத்துனாங்க?
அஞ்சு அஞ்சு அஞ்சே கால் மணிக்கு ஏத்துனாங்க ஐயா. அஞ்சே கால் அஞ்சரைக்கு ஏத்துனாங்க ஐயா.
அஞ்சு மணிக்கெல்லாம் ஏத்திட்டாங்க.
வலுக்கட்டாயமா வலுக்கட்டாயமா ஏத்துனாங்க ஐயா. நாங்க இப்ப நல்லா தான் இருக்கு.
யார் யார் வந்திருக்கீங்க? பேர் என்ன?
என் பேர் தேவன் ஐயா, எருமைவெட்டி.
என் பேர் மணிகண்டன், நர்மாபள்ளம்.
மேல்மாக்குட்டோட் ராஜா,
தர்மாப்பள்ளம் மாசிலாமணி,
வேணுகோபால் வடாசம்.
இன்னொரு
நான் ஏற்கனவே குண்டாசுல போனேன்.
குண்டாஸ் விவசாயி அவரு. நானும் குண்டாஸ் விவசாயி.
அவர் குண்டாசுல
குண்டாஸ் விவசாயி நானு.
ஆனா எல்லாரும் பேர் மேல வழக்கு
எல்லா பேரும் மேல வழக்கு இருக்குது. எல்லாருமே இல்லையா? பதினோரு கேஸ் பதினோரு கேஸ் இருக்குது. விவசாயிங்க நாங்களா. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது எங்களை எண்பது கிலோமீட்டர் தூக்கி வந்துடுறாங்க. மூணு நூத்தி எட்டுல எங்களை ஏத்தி வந்துடுறாங்க.
தூங்கின்னு இருந்தா ஐயா, தூங்கின்னு இருந்தவங்கள எழுப்பி செக் பண்றேன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாம் நீர் இது நோய் இருக்கு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா நாங்க வரலன்னு சொன்னா எல்லாம் எனர்ஜியோட தான் இருக்கிறோம்.
செக் பண்ற சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரும் விஸ்வநாதன் இன்ஸ்பெக்டர் தான் எங்களை வந்து அவங்க
இன்ஸ்பெக்டரே தான் தூக்குனாங்க. அவங்க எல்லாமே மப்டியில தான் வந்து
எல்லாரும் மப்டியில தூக்குறாருங்க. நைட்டு இருட்டுல தூக்குறாருங்க எங்களை.
அப்போ உங்களுக்கு உடம்புல எல்லாம் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு. ஒரு ஆள் மட்டும் தான் எங்க அங்க இட்டுன்னு வந்தாலும் அன்கண்டிஷன் ஆயிட்டாருங்க ஒரு ஆளு. நாங்க நாற்பத்தெட்டு மணி நேரமே போனாச்சு. அடுத்து தொடர்ந்தே இருக்கணும். எங்க எங்களோட கோரிக்கையை வந்து தமிழக அரசு தெரியப்படுத்தினதுக்காக நாங்க வந்து உண்ணாவிரதம் உட்காந்தோம். தெரியப்படுத்த முடியல எங்களால. இவ்வளவு தீனு வந்துட்டாங்க.
போராட்டத்தை கலைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி
சிதைக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணாங்க எங்களை. நேத்துக்கு ரெண்டு பேர் தூக்கி போய் ஹாஸ்பிட்டல் வச்சாங்க. அவங்க நல்லா இருக்காங்க, வந்தாசில இருக்காங்க.
இருக்காங்க,
ஆனா அவங்களும் வந்தாசி, ஆனா எங்களை திருவண்ணாமலை. இது எந்த நாய் எங்க அடிக்கும்?
பண்றேன்னு சொல்லிட்டு
ஏவா வேலு போய் பேசினே இருக்காரு சட்டமன்றத்துல. நாங்க விவசாயிகள் இல்ல, ரெண்டு நாற்பத்தி எட்டு நாள் பட்டினியா இருக்கிறோம்.
இப்ப ஏழு
இன்னும் உடம்பு எங்க உடம்பு தெம்பா இருக்கு. நாங்களா விவசாயிங்க. நான் விவசாயம் இல்ல சட்டசபையில போய் பேசுறாரு. குண்டாசப்பட்ட விவசாயிங்க யாருமே விவசாயிகளே இல்லைன்றாரு. நாங்க விவசாயிங்க, நாங்க நிரூபி
தடுத்து நிறுத்தணும் வேற.
காவல்துறை காவல்துறை டிஎஸ்பிங்க ஏடிஎஸ்பி லெவல்ல போட்டு எங்களுக்கு தடுத்தாங்க. முள்வேலி போட்டு எல்லாம் ஆதாரமா இருக்குதுங்க. நேற்று எல்லாம் மீடியாலாம் வந்துருக்குங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை, இலுப்பக்கோரை, கணபதி அக்ரஹாரம், கபிஸ்தலம், இளங்கார்குடி, வன்னியடி, கார்த்திகை தோட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் அதிக அளவில் வாழை சாகுபடி செய்துள்ளனர். இலை, பழம் என இரு முக்கிய தேவைக்காக வாழை அதிக அளவு பயிரிடப்பட்டாலும் அறுவடை முடிந்த நிலையில் வாழை மரத்திலிருந்து நாரை பிரித்து கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு விற்பனைக்கு அனுப்பப்படுகிறது. வாழை நார்களுக்கு தற்பொழுது உரிய விலை கிடைக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். கடந்த முறை வாழை நார்க்கட்டு ரூபாய் எழுநூறு முதல் எண்ணூறு வரை விற்ற நிலையில் தற்பொழுது ரூபாய் நானூறு முதல் ஐநூறு வரை மட்டுமே விலை போவதாகவும் ஆட்கள் கூலி மற்றும் விற்பனைக்கு அனுப்ப ஆகும் செலவு தொகை கூட கிடைப்பதில்லை. அரசு மானியத்துடன் கடன் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த வாழைநார் வந்து பூ கட்டுறதுக்கும் மாலை தொடுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பெரும்பாலான மாவட்டங்கள்லேருந்து இங்கே வாங்கிட்டு போகிறாங்க. இது பூ தொடுக்கிறது இல்லாமல் புடவைகள், மருந்து மாத்திரைகள், காலணிகள் செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து ஐம்பது பேர் வேலை பார்க்குறாங்க. கடந்த ஆண்டில் வந்து எழுநூறுபா எட்நூறுபா வரைக்கும் வாழைநார் விற்றுச்சு. ஆனால் இந்த ஆண்டு வந்து நானூறுலேருந்து ஐநூறு ரூபாய்க்கு மட்டும் தான் விற்கிது. இந்த நிலமையில இருக்கும்போது விவசாயிகளுக்கு வந்து சம்பளம் கூட அந்த பணம் பத்த மாட்டேங்குது.
நீலகிரி மாவட்டத்தில் பாஜ சார்பில் மக்கள் சந்திப்பு ஆய்வுக் கூட்டம் நடத்தி ஜல் ஜீவன் ஆவாஸ் யோஜனா உட்பட மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஒவ்வொரு ஓட்டுச்சாவடிக்கும் உட்பட்ட பகுதிகளில் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற தலைப்பில் நூறு தாமரை சின்னம் சுவர்களில் வரைந்து பிரச்சாரத்தை துவக்கியுள்ளனர். பிரச்சாரத்திற்கு பாஜ விவசாய பிரிவு மாநில தலைவர் நாகராஜன் தலைமை வகித்தார். பாஜ மாவட்ட பொதுச் செயலாளர் ஈஸ்வரன், மண்டல தலைவர் சரவணன், மண்டல பொதுச் செயலாளர் பத்மநாபன் உட்பட பாஜகவினர் பங்கேற்றனர். ஒவ்வொரு கிராமங்களிலும் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளனர். தமிழக வனத்துறை செயலர் சுப்ரியா சாஹூ தனது டுவிட்டர் பக்கத்தில் கரும் வெருகு விலங்கு குறித்து பதிவிட்டுள்ளார். அதில் நீலகிரி மாவட்டம் கூடலூர் வனக்கோட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை பூர்வீகமாக கொண்டு இரண்டு முதல் மூன்று கிலோ எடையுடன் கூடிய நீலகிரி மாடர்ன் எனப்படும் கரும் வெருகு உயிரினம் தென்பட்டுள்ளது.
இது வனப்பகுதிகளில் விளையக்கூடிய அரிய வகை பழங்களை மட்டுமே விரும்பி உண்ணக்கூடியது. சாக்லேட் நிறத்திலான ரோமங்கள் மஞ்சள் நிற தொண்டையுடன் காணப்படும். மேகமலை பகுதியில் அதன் நடமாட்டத்தை வன ஊழியர்கள் கண்காணித்து வீடியோ எடுத்துள்ளனர். அழிந்து வரும் சிவப்பு பட்டியலில் உள்ளது. அதிகம் அறியப்படாத உயிரினங்களை பாதுகாக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என பதிவிட்டுள்ளார்.
மதுரை மாவட்டம் மேலூர் காந்திஜி பூங்கா பகுதியில் உள்ள காவிரி கூட்டு குடிநீர் நீர்த்தேக்கத்திலிருந்து மேலூர் சந்தைப்பேட்டை, கால்நடை சந்தை, அண்ணா காலனி உள்ளிட்ட பகுதிகளில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு செல்லும் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் பல ஆயிரம் லிட்டர் குடிநீர் வீணாகி வருகிறது. குடிநீர் குழாயிலிருந்து வெளியேறும் தண்ணீர் காய்கறி மார்க்கெட் மற்றும் கால்நடை சந்தை பகுதிகளில் தேங்குகிறது. கால்நடை கழிவுகளுடன் சேர்ந்து துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. முறையான பராமரிப்பு இல்லாததால் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாகி வருகிறது. அதிகாரிகள் ஆய்வு செய்து நிரந்தரமாக தண்ணீர் வெளியேறுவதை தடுக்க வேண்டும் என சந்தை வியாபாரிகள் வலியுறுத்தினர். நீலகிரி மாவட்ட தோட்டக்கலைத்துறை சார்பில் குன்னூர் உபாசி அரங்கில் இயற்கை வேளாண் கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. தேயிலை வாரிய இணை இயக்குநர் ஃபர்குனி பானர்ஜி தலைமை வகித்தார். விவசாயிகளுக்கு பழ நாற்றுகள் மற்றும் நீர் தெளிப்பான் கருவிகள் வழங்கினார். இயற்கை உரங்களை பயன்படுத்தி விளைவித்த ஆர்கானிக் வேளாண்மை திட்ட கண்காட்சி நடைபெற்றது.
வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆரம்பிக்கிறது நஞ்சில்லா அஹ், பொருட்கள். இது ஒரு பெரிய முயற்சி. உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா இதை வந்து செயல்படுத்திருக்க முடியாது. ஸோ அதுக்கு வந்து நீங்க ஒத்துழைப்பு தரணும். யூஸ் பண்றோம் அதிகமான கெமிக்கல், இருபது சதவீத கெமிக்கல்ஸ், மொத்த கெமிக்கல்ஸ்ல நம்ம மாவட்டத்துல டம்ப் பண்றோம். அதனால தான் நம்ம மாவட்டத்தில் நிறைய புற்றுநோய், கிட்னி ப்ராப்ளம், நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி நிறைய நோய்கள் இருக்குது. எல்லாம் நம்ம மேட்டுப்பாளையம் அங்க இங்கே போறோம், இது உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால நம்ம இப்போ இந்த நேரத்துல வந்து நம்ம அந்த நஞ்சு இதுகளை குறைச்சி நம்ம பின் சந்ததிக்கு நம்ம ஒரு நல்ல அஹ், மண்ணையும் நல்ல உடம்பையும் வச்சுட்டு போகணும் அப்படின்றது வந்து.
நாகை மாவட்டம் செருதூரைச் சேர்ந்த மீனவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். தோப்புத்துறை அருகே ஏழு நாட்டிகள் மைல் தொலைவில் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியே சென்ற காரைக்காலைச் சேர்ந்த அதிவேக என்ஜின் கொண்ட விசைப்படகுகள் செருதூர் மீனவர்களின் வலைகளை கிழித்து நாசப்படுத்தியுள்ளது. செருதூரைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வன், முருகப்பாண்டி, ஐயப்பன், சித்திரவேல், ராஜசேகர், ரமேஷ், தர்மன் ஆகியோரின் இருபதுக்கும் மேற்பட்டோரின் வலைகள் கிழிக்கப்பட்டதால் செருதூர் மீனவர்கள் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்புள்ள வலைகளை பறிகொடுத்துவிட்டு இன்று வேதனையுடன் கரை திரும்பினர். செருதூர் மீனவர்களின் வலைகளை காரைக்காலை சேர்ந்த விசைப்படகுகள் கிழித்து நாசப்படுத்தியதால் தமிழக மீனவர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அத்துமீறலில் ஈடுபட்ட காரைக்கால் விசைப்படகு மீனவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட செருதூர் மீனவர்கள் நாகை மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரிடம் புகார் அளித்துள்ளனர். அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர்.
பாருங்க, வலை என்ன பாடுபட்டுன்னு பாருங்க. இப்படி போனா அதிவேக இன்ஜினை வச்சு இப்படி வந்து எல்லாம் இப்படி பண்ணா நாங்க எப்படி இப்ப தொழில் பண்ண பண்றது? தொழில் பண்றதா இல்ல வந்து நாங்க இது இதுக்கு நல்ல முடிவு எதுவும் கிடைக்கலன்னா நாங்க வந்து தொடர் போராட்டம் பண்ண போறோம். கட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்தணும்.
ஆந்திராவில எல்லாம் போய் இழுத்து தான் போட்டை இழுத்தாந்து வச்சுதான் உயிர்களுக்கு இந்த பொருட்களை பிடிங்கிட்டு தான் போட்டு அனுப்புறான்.
பாருங்க, இப்படி வந்தா நாங்க எப்படி இந்த வலையை செட் பண்ணி ரெண்டு நாள் தான் ஆகுது.
நம்ம செய்யறது இல்லை.
ரெண்டு நாள்ல ஒரு லட்சம் ரூபாய் செட் பண்ணி இப்ப இப்படி இருந்தா தரலாமா?
இந்த நிலைமை தான் அவனுக்கு. ஆந்திராவில் ஆளுங்க போட்டெல்லாம் இழுத்தாந்து வச்சான்.
எல்லாமே அதிவேக இன்ஜினால வந்து எங்களால எங்களால ஓடி அவங்களை நிறுத்த முடியல, நிறுத்தி இது பண்ண முடியல.
போட்டு வந்து பாதி வேலையை எடுத்து கொடுத்தாங்க. போய் கேட்டதுக்கு இந்த மாதிரி பண்றீங்களே இதெல்லாம் உங்களை எவன்டா இங்க வலைய இறக்க சொன்னான்னு சொல்லிட்டு அடிக்கிறதும் உதைக்கிறதும் கல்லும் கட்டையும் தூக்கி நிக்கிறானோ, இங்க நின்னா உங்களை ஓட்டியே கொண்டுன்னு சொல்லிட்டாங்க.
சென்னை கிறிஸ்தவ கல்லூரி வேதியியல் துறை மாணவர்கள் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அம்பலமூலா பகுதி பழங்குடியின மாணவர்களுக்கு பல்வேறு துறை சார்ந்த பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. நடப்பு கல்வியாண்டில் இடைநின்ற மாணவர்கள் பயிலும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிட பள்ளியில் சேவை முகாமினை வேதியியல் துறை மாணவர்கள் நடத்தினர். முகாமிற்கு முனைவர் விஜய் சாலமோன் தலைமை வகித்தார். பழங்குடியின மாணவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் கணிதம், அறிவியல், உயிரியல் பாடங்களை பல்வேறு செயல்முறை விளக்கங்கள் மூலம் செய்து காட்டப்பட்டது. வண்ணங்களை உருவாக்கும் வழிமுறைகள் மற்றும் புவியீர்ப்பு விசையை எதிர்த்து ஓடும் சக்கரம், காந்த விசை கோட்பாடுகளை பலூன் கொண்டு விளக்குதல், நியூட்டனின் மூன்றாம் விதியை விளையாட்டின் மூலம் புரிய வைத்தல், மாயாஜால கட்டம் மூலம் எளிதில் கூட்டல் மற்றும் கழித்தல் முறைகளை புரிய வைத்தல், திரவங்களின் அடர்த்தி மற்றும் அதன் பண்புகள் குறித்த பலன்கள் உள்ளிட்ட பல்வேறு அறிவியல் சார்ந்த செயல்முறை விளக்கங்கள் செய்து காட்டப்பட்டது. மாணவர்களும் ஆர்வத்துடன் கேட்டு செய்து காட்டியது மாணவர்களின் அறிவு திறமையை வெளிக்காட்டுவதாக இருந்தது. கல்லூரி முனைவர்கள் பிரபு, அமிர்தவல்லி, நீலகிரி வயநாடு ஆதிவாசிகள் நலசங்க மேலாளர் ஜான், மாணவ ஒருங்கிணைப்பாளர் சந்திரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
மையத்தை